வணக்கம் and welcome to Dhanalakshmi vlog. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வாழைப்பூ கிடச்சிது. வாழைப்பூ வச்சு கட்லட் பண்ணலான்னு சொல்லிட்டு உடனே கடகடன்னு எல்லாம் வாழைப்பூ எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா வாழைப்பூவை கட் பண்ணல, கழுவி எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலையிலே கம்பு ஊற போட்டிருந்தேன். கம்பு பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இப்போ அந்த தண்ணி எல்லாம் நல்லா வடிகட்டிட்டு அந்த கம்பை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அரைச்சி எடுத்ததை வந்து குக்கரில் போட்டு நல்லா ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி வேக வச்சு வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கட்லட் செய்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் நான் வந்து எடுத்து வச்சுட்டேன். அது என்னன்னு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் 4, பச்சை மிளகா, பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா, இஞ்சி, பூண்டு, வரமிளகா, கொஞ்சம் பொட்டுக்கடலை, இதுதாங்க. அப்புறம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கலாம், அது கடைசியில் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இஞ்சி, பூண்டு, 4 சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா, பொட்டுக்கடலை, வரமிளகா, பச்சை மிளகா இதெல்லாம் வந்து அந்த எண்ணெயில் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்திக்கோங்க. பூ எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம காரம் சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதையெல்லாம் எடுத்து தனியாக ஒரு தட்டில் ஆற வச்சுட்டு அதே எண்ணெயில் வாழைப்பூவை வந்து நான் வந்து தண்ணியை வடித்து எடுத்து போட்டு அது கூட மஞ்சத்தூளும் உப்பு போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா அதில் வந்து கிளறி விட்டுட்டே இருந்தோம்னா அதுலேயே நல்லா வெந்து வந்துடும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா வாழைப்பூ வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா அந்த தண்ணி எண்ணெய் எல்லாம் சுண்டி வந்துருச்சு. தண்ணி ஊற்ற வேண்டாம், அந்த எண்ணெயிலே வணக்கிட்டுருங்க. அந்த எண்ணெயிலே வணக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா தண்ணி அதிலிருந்தே வருது. அதுலேயே பார்த்திங்கன்னா அந்த வாழைப்பூ நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்து வந்தோடனே அந்த நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச அந்த மசாலா ஐட்டத்து கூடயே சேர்த்தி நான் வந்து இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டேன். ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பருபருன்னு இருக்கக்கூடாது. ஒரு நல்ல ஒரு மீடியம் சைஸ் இதில் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அது கூட பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் பொடியாக நறுக்குனது எல்லாம் சேர்த்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டேன். எனக்கு வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருந்தது, அதனால் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்திக்கிட்டு கலக்கி எடுத்துக்கிட்டேன். ரொம்பவுமே கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க. நல்லா இப்படி பிடிச்சா உருண்டை பிடிக்கிற மாதிரி இருக்கணும். எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் கரைச்சி வச்சுட்டு ஒவ்வொரு உருண்டையாக நான் வந்து இந்த கார்ன்ஃப்ளவரில் துவட்டி எடுத்து பொரித்து எடுத்துக்கிட்டேன். எண்ணெயில் போட்டதுமே பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுறணும். உடனே நம்ம கரண்டி வச்சு கிளறக்கூடாது. கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போடணும். திருப்பி போட்டு நல்லா பொன்னிறம் வர அளவுக்கு மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது நல்லா வந்துருச்சு. ரெண்டாவது இது நான் போடும்போது நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். அரிசி மாவில் துவட்டி எடுத்து போட்டுட்டேன். அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் மேலே கல் மாதிரி இருந்ததுங்க. ஆனால் நல்லா தான் இருந்தது. இதை வந்து இந்த உருண்டை வந்து நீங்கள் வெறும் கார்ன்ஃப்ளவரில் துவட்டி எடுத்து போட்டாவே சூப்பராக இருக்குது. பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக மொறு மொறுன்னு சூப்பரான கட்லெட்டு அருமையாகிடுச்சு. கொஞ்சம் காரம் எனக்கு ஜாஸ்தியாகிடுச்சு. நீங்கள் அதனால் மிளகாயை வந்து பார்த்து எடுத்து போடுங்க. இப்போ பாருங்கள், எனக்கு இந்த அரிசி மாவில் துவட்டி எடுத்து போட்டனால கொஞ்சம் வெள்ளையாக வேறு மாதிரி கலரில் வந்துருச்சு. முதல் வறுத்தது பார்த்திங்கன்னா பொன்னிறமாக இருந்தது, எல்லாம் காலி ஆயிடுச்சு. சூப்பராக இருந்தது. இதுக்கு வந்து நான் கம்பஞ்சோறு தயிர் ஊற்றி பிணைஞ்சிட்டு கட்லெட்டும் கம்பஞ்சோறையும் சாப்பிட்டோம். செம சூப்பராக இருந்தது. உடனே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து வாழைப்பூவில் தான் செய்யணுன்ட்டு கிடையாது. மரவள்ளிக்கிழங்கு, வாழைக்காய் இது எல்லாத்துலேயும் கட்லெட் செய்யலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செம சூப்பராக இருக்குதுங்க. கட்லெட்டும் காரமாக போச்சு. வெயிலும் பார்த்திங்கன்னா செமையாக இருந்தது. வேர்த்து கொட்டி முடியலைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய்.